அதிமுகவில் பிரச்சனை உடஞ்சிரும் உடஞ்சிரும் உடஞ்சிரும். இதே அளவுக்கு பிரச்சனை திமுகவில் இருக்குது, மற்ற கட்சிகள் இருக்குது. ஆனால் இந்த ஆதரவு ஊடகங்கள்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுசுமாகவே கிட்டத்தட்ட. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, எல்லாருக்குமே இந்த சோர்ஸு மற்ற விஷயங்கள்லாம் கிடையாது. இவர் போட்டாரா, நம்ம இன்னும் கொஞ்சம் அதில் வேறு ஏதாவது போடலாமா, நம்ம இவரை கூப்பிட்டு பேட்டி எடுப்போமா, அவரை கூப்பிட்டு. பத்திரிகையாளர்களும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் டிடிவி ஆதரவாளர்கள், ஓபிஎஸ் ஆதரவாளர், அவங்க தனியாக ஒரு ஏடிஎம்கே. அப்போ ஏடிஎம்கேக்கு பல முனை தாக்குதல்கள் இருக்குது. ஏடிஎம்கே 2024 படுதோல்வி அப்படின்றதுக்கு அடிப்படை காரணமாக அமைஞ்சது பாஜக, குறிப்பாக annamalaiக்கும் அதிமுகவினருக்கும் முட்டினது. annamalaiயுடைய பல செயல்பாடுகளான வளைஞ்ச பிரச்சனையில் கூட்டணி உடையுது. பாஜக என்ன பண்ணுது, annamalai ஏதாவது பண்ண போகிறாரு போல், பண்ணிக்கிட்டோம், நமக்கு 400 சீட்டு, இது இங்கே ஒரு பரீட்சை தானே பண்ணட்டோன்னு விட்றாங்க. ஆனால் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு அப்போ தெரியல. annamalaiயும் இந்த பக்கம் டிஎம்கே சைடில் என்ன பண்ணுறாங்க, annamalai தான் பெருசு, பாஜக தான் பெருசுன்னு ஒரு கருத்தை உருவாக்குறாங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வச்சு. அப்போ இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து என்னென்னா இவங்களுக்கு அது நல்லா தெரியுது. அதாவது ஒரு ஆமையை கொல்லணுன்னா அதில் தண்ணியில் போட்டு லைட்டாக கொதிக்கும் போது அதுக்கு முதல்ல அந்த சூடு நல்லா இருக்குமா, போக போக கொதிக்க ஆரம்பித்தா உயிரே போயிடும்.
உயிரை.
அந்த மாதிரி இவங்களுக்கு என்ன தெரிஞ்சுன்னா நம்ம தான் பெருசு, கட்சி பெருசுன்னு சொல்கிறாங்க, சூப்பர் அப்படி இப்படின்னு. ஆனால் கொதிநிலை அடைந்த பொழுது திமுக 10%, இங்கே அதிமுகவும் பாஜக என்டிஏவும் படுதோல்வி. இதுக்கு யாரை பயன்படுத்திக்கிட்டாங்க? annamalai மற்ற அந்த இதுவை பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போ இந்த சூழ்ச்சி தெரியாமல் இவங்க பலியானாங்க. இந்த பிரிவு வந்து அவங்களுக்கு பயன்பட்டுச்சு. தொடர்ச்சியாக அதிமுகவுக்கு எதிராக, அதாவது இவருங்க போயிட்டாலே அவ்வளோதான் அடிமை, இவங்க கூட்டணி சேர்ந்தாலே இவர்கள் அடிமை அப்படின்ற மாதிரி அந்த உடைய வெளிப்பாடு தான் நேற்று நடந்தது. நேற்று எல்லா ஊடகங்கள் எல்லாமே என்னென்னா, மிரட்டப்பட்டாரா எடப்பாடி, ரெட்டை இலையை பிடிங்கிடுவோம். ரெட்டை இலை எப்படிங்க பிடுங்க முடியும்? ஏங்க அது ஒரு கட்சிங்க. அந்த கட்சி பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்டு அது ஒரு பொதுச் செயலாளர், கட்சி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேர் வெளியே நின்று பேசுறதுனால அந்த கட்சிக்கு ஏதாவது ஒரு கடப்பாரை வச்சு ஓரமாக இடிச்சுக்கிட்டதுனால கோட்டை வந்து சரிஞ்சிருமா? ஆனால் ரெட்டை இலையை வைத்து எடப்பாடி மடக்கிய அமித்ஷா இப்படின்னு. ஆனால் நேற்று வந்து என்ன சொல்லிட்டு போகிறாரு, அதிமுக தலைமையில் கூட்டணி, எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இவங்க சொன்னாங்கல்ல, டிடிவியும் ஓபிஎஸ்சியும் வச்சு தான் இது பண்ணுவாங்கன்னு, அது அவங்க கட்சி பிரச்சனை பார்த்துக்கிட்டோன்ட்டாரா? இது வெளியே சொல்கிறது, உள்ளுக்குள்ளே நம்ம பேசிக்கலான்றது தான். நீங்கள் வந்து உங்களுக்கு கௌரவ குறைச்சலா எதுவும் பண்ண மாட்டோம், ஆனால் அவங்க நம்ம கூட்டணியில் இருக்கிறது நல்லது. சேம் இதே தான் குருமூர்த்தி பேசினார், ஞாபகம் இருக்குதா? 2021 டிடிவியை உள்ளே கொண்டு வர சொல்லி அமித்ஷா எவ்வளோ பேசினார். ஓபிஎஸ் சொன்னார்ல, ஆனால் எடப்பாடி ஒத்துக்கலைன்னு அந்த ஒரு மரியாதையை கொடுக்குறாங்கல்ல. கொண்டு வந்திருந்தால் ஒரு 20 சீட் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கும்.